ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு பால் பணியாரத்துக்கும் ஜாங்கிரிக்கும் ஒரே மாவாக அரைச்சோம். அதில் பாதி பால் பணியாரம் போட்டாச்சு, மிச்சம் ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ ஜீனி எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டையும் கொதிக்க வச்சுக்குவோம். பாகு ரெடி ஆகட்டும். பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டு கலக்கிக்கலாம். பாகு ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் மாவு இருக்கிறதுல கொஞ்சம் ஃபுட் கலர் கலக்கி நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மாவை ஒரு கோல்டு வினர் எண்ணெய் பாக்கெட்டில் மே பாகத்தை வெட்டிட்டு கொஞ்சம் மடித்து விட்டுக்கலாம். அடிப்பாகத்தில் கொஞ்சம் ஓட்டையை போட்டு விட்டு லைட்டாக சின்னதாக ஓட்டை போட்டு எல்லா மாவையும் இப்படி பாக்கெட்டுக்குள்ளே போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இந்த ஓட்டைக்கிட்ட வர மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் வாணலியை வச்சு எண்ணெய் காய வைங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் டிசைன் டிசைனாக அப்படி புழிஞ்சு விடுங்க. பாருங்கள், நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் வருது. சரியாக வராட்டியும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு தான் செஞ்சு தரப்போகிறோம். போட்டு நல்லா பொரித்து நம்ம ஜீராவில் போட்டு எடுத்து ஊற வச்சு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னொரு பேஜ் போட போகிறேன். அது கொஞ்சம் டிசைனாக வருது. அது நல்லா வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க செஞ்சு பாருங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.